ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருடைய தொழிலை பற்றி நிர்ணயம் பண்ணுறதுங்கிறது 10ஆம் இடம் சார். இந்த 10ஆம் இடத்துல பார்த்தா என்ன கிரகம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய தொழில் வந்து கடினமான தொழில் அல்லது ஈஸியான தொழில் அப்படிலாம் அமையும். சுப கிரகம் உட்காந்துருந்துச்சுன்னா இவங்க ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டாங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. பாவ கிரகம் உட்காந்துருந்ததுன்னா கொஞ்சம் கடினமாக பாடுபட்டு சம்பாதிப்பாங்க அப்படின்லாம் வரும். சிலருக்கு இந்த 10ஆம் இடத்துல கிரகமே இல்லாமல் கட்டம் காலியாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு ஒரு தொழிலும் அமையாதுன்னு அர்த்தமா? ஒரு தொழிலும் இல்லாதான் முகடியாவான், ஒன்றுக்கும் உதவாதான் சோமனாவான் அப்படிலாம் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த 10ஆம் இடத்துல கிரகமே இல்லைன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. அந்த 10ஆம் இடத்ததிபதி யார் கூட சேர்ந்துருக்கார், எந்த வீட்டில் இருக்கிறார், 10ஆம் இடத்தை எந்த கிரகம் பார்க்குது, இதில் வலுவான கிரகம் எதுவோ அதனுடைய தொழில் அமையும். அப்போ 10ஆம் இடத்துல கிரகம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அதே மாதிரி 10ல் என்ன கிரகம் டாமினேட் பண்ணுதோ அது தொடர்பான தொழில்களில் வெற்றி அடைவாங்க.